அன்பானவர்களே, இன்றைக்கி இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி. அன்பானவர்களே, நான் பாருங்கள், புது ஜன்னல் ஜன்னலில் ஃபிட் பண்ணாமல் இருக்கிறதுனால, ஜன்னலில் அதை மாட்டாமல் இருக்கிறதுனால கரையான் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா? பின்னால் கூடாரத்தில் வச்சுருந்தேன். சரிங்களா? அப்படியே கரையான் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை நான் அன்றைக்கி பார்த்தேன் போய். சரிங்களா? அதனால் இனி அங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்துட்டேன். ஏ கஷ்டப்பட்டாலும் இந்த புது வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும் அன்பானவர்களே. இல்லைன்னா கரையான் பிடிச்சி எல்லாமே நாசமாக போயிடும். ஓரளவு காலி பண்ணிட்டேன். சரிங்களா? இருந்த எல்லா திங்ஸையும் காலி பண்ணிட்டேன். இந்த பிளாஸ்டிக் டோரு, இந்த தகரம், இந்த பிளாஸ்டிக் டோர் ஃபிட் பண்ணக்கூடிய அந்த இது, அப்புறம் ஒரு இரும்பு ஆங்கிள், அப்புறம் இந்த இந்த டேபிள், நான் சமையல் பண்ணிகிட்டு இருந்த டேபிள், அந்த டேபிளுக்கு மேலே கொஞ்சம் திங்ஸ், அவ்வளோதான். சரிங்களா? அப்புறம் அங்கே கிடக்கிறதெல்லாம் மற்றதெல்லாம் சின்ன சின்ன மரக்கட்டைகள், சின்ன சின்ன இந்த பலகைகள், அதெல்லாம் இருக்குது அன்பானவர்களே. சரிங்களா? எல்லாத்தையும் அங்கே கொண்டு போயிடுச்சேன் கொண்டு போயிட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த கூடாரத்தை முன்னால் மாற்றணும். காசு இல்லை, பணம் இல்லை, கரண்ட் எடுக்கணும். ஃபஸ்ட்டில் கரண்ட் எடுக்கணும் அன்பானவர்களே. இந்த பாக்ஸை எடுத்து கொண்டு போய், இந்த பாக்ஸை எடுக்க முடியலை நல்லா. இதை எடுத்து அங்கே கொண்டு போய் அந்த சோலார் மினி இன்வெர்டர் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். காலி பண்ணிட்டேன் கர்த்தருடைய கிருபையினால். இந்த கூடாரத்தை பிரித்து எடுத்தாச்சுன்னா இந்த டோரை அந்த டாய்லெட்டுக்கு போட்டுடலாம். இந்த டோரை, சரிங்களா? அந்த டோரை நானே மாட்டிடுவேன். இந்த டோரை மாட்டி பூட்டு போடுற மாதிரி ஒரு கொண்டி வச்சிருவேன். இப்போ இதை இதுக்கு போட்டிருக்கிறதுனால உள்ளே கொஞ்சம் திங்ஸ் இருக்குல்ல, இதனால் இதை கலக்கிறதுக்கு யோசனையாக இருக்குது. இல்லைன்னா இந்த கல இதை கலத்தி நானே டாய்லெட்டுக்கு போட்டுருவேன். ஏதாவது பண்ணணும் அன்பானவர்களே. சரிங்களா?
இன்றைக்கி மழை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த மாதிரி தெரியுது. அப்புறம் இந்த மண்ணெல்லாம் எடுத்து இந்த செப்டிக் டேங்க் கொஞ்சம் பள்ளத்தில் கிடக்கு, அதில் அள்ளி போட்டு நிரப்பணும். அந்த செப்டிக் டேங்கு கொஞ்சம் உடஞ்சிருக்கிறது, டேமேஜ் ஆகிருக்கிறதெல்லாம் அந்த கொத்தனார் வந்து பூசி கொடுத்து, அப்புறம் அந்த டாய்லெட்டுக்கு மேலே போட்டிருக்க ஓட்டுக்கு அந்த கொக்கிலாம் மாட்டி தந்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். வரமாட்டேங்கிறாங்க. இனி அவங்க வந்து அப்படி தான் செய்வாங்களோ இருந்தே தெரில. இதை அள்ளி போடுறதுக்கு நம்மளால் முடியாது, எல்லாம் ஏதாவது பண்ணணும். அப்புறம் இந்த பக்கம் ஒரு சின்ன கால்வாய் மாதிரி தோண்டி விடணும். ஏன்னா ம மேலே அங்கேருந்து வரக்கூடிய தண்ணியெலாம் செவருக்குள்ளே போகுது பாருங்கள், இந்த செவருக்குள்ளே தான் போகுது, செவுரு வழியாக தான் அங்கே போகுது. அதனால் இந்த பக்கம் ஒரு கால் மாதிரி தோண்டி மண்ணெல்லாம் எடுத்து அந்த செவுரு ஓரமாக போட்டு வைக்கணும். அப்போ தான் செவுருக்கு கொஞ்சம் சேஃப்டி. அதான் இன்றைக்கி இப்போ பண்ணணும், இப்போ பண்ணணும், இப்போ அந்த வேலையை பண்ணணும் அன்பானவர்களே. அப்புறம் இந்த ஜன்னல் கதவுகளை வீட்டுக்குள்ளே சேஃப்டியாக தூக்கி வைக்கணும். பாருங்கள், வயரிங் பண்ணும்போது இந்த இடத்துல கொஞ்சம் உடஞ்சிருக்கு. கொத்தனார் வரும்போது வச்சு எதை பூசணும். இன்றைக்கெல்லாம் கொத்தனார் வேலையே அங்கே இல்லை ஏற்றால. அப்புறம் இதுவும் மழை பெஞ்சால் கண்டிப்பாக நனையும். நனையாமல் இருக்கிறதுக்கு எதையாவது பண்ணணும். மீட்டருக்கு சேஃப்டிக்கு வேலை இருக்குது, தேவைகள்லாம் இருக்குது. அன்பானவர்களே, உதவி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னால் முடிஞ்ச வேலையை கொஞ்சம் நான் இதில் செஞ்சுருக்கேன். இந்த இதில் கிடந்த இந்த எம் சாண்டு கழிவு இதெல்லாம் கிடந்தது, அதை கொஞ்சம் வலித்து அள்ளி வலித்து எடுத்து இந்த பக்கத்தில் போட்டிருக்கேன். அதுக்கே முடியலை, ஏன்னா குறுக்கு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் இந்த மேலேருந்து வரக்கூடிய தண்ணி இந்த சுவர் பக்கத்தில் வந்து தேங்காமல், சுவர் பக்கத்தில் ஓடி போகாமல் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு ஒரு சின்ன கால்வாய் மாதிரி தோண்டி விட்டுட்டேன். தோண்டி அந்த மண்ணை செவுரு பக்கம் போட்டு அணைச்சிட்டேன். இனி அந்த செவுரு பக்கத்தில் தண்ணி தேங்காது, அந்த அஸ்திபாரத்துக்குள்ளே தண்ணி இறங்காது. சரிங்களா அன்பானவர்களே? இந்த செப்டிக் டேங்க் வேலை இருக்குது. கொத்தனார் என்றைக்கு வந்து பண்ணி தர போகிறாரோ தெரியல. அந்த பக்கம் கிடக்க மண்ணெல்லாம் இதில் அள்ளி போட்டு நிரப்பணும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த குறுக்குப்பிடி கொஞ்சம் இல்லாமல் இருக்கும்னா கொஞ்சம் கொஞ்சமானாலும் ஒரு மாதிரியாக இது பண்ணிடுவேன். கொஞ்ச நேரம் பண்ணதுக்குள்ளே பயங்கரமாக இருக்குது. இந்த பக்கம் பண்ணி விட்டுட்டேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் கொஞ்சம் மண்ணை அணைக்கணும் இந்த செவுரில். சரிங்களா? ஓட்டிலேருந்து விழுற அந்த தண்ணி அஸ்திபாரத்துக்குள்ளே இறங்காமல் இருக்கணும். அப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் இதில் கிடந்த மண்ணை எடுத்து இந்த செவுரில் பக்கம் தேங்காமல் போட்டிருக்கேன்.
இன்னும் வேலை இருக்குது. இவ்வளவும் போட்டிருக்கேன். இனி அந்த சைடு போடணும் அன்பானவர்களே. சரிங்களா? கர்த்தர் பலன் தந்தா செய்வேன். இல்லைன்னா சம்பளையால் வச்சு தான் செய்யக்கூடிய வேலை. நமக்கு அதுக்கான வசதி வாய்ப்பு இல்லை அன்பானவர்களே. என்னால் முடிஞ்ச வேலையை நான் செய்கிறேன். எதுக்காக அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் பணம் தந்தால் ஆள் வச்சு இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் சும்மா இருக்கலாம். ஆமாம், எனக்கு என்ன என்னால் முடியலை, நான் சும்மா இருக்கலாம். இல்லைன்னா கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும். என்கிட்ட தான் தந்திருக்காரு. வேறு யாரும் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. வேறு யாருமே அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. சொன்னாலும் அதை பற்றி யாருக்கும் புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இல்லை. கிறிஸ்துவின் ராஜ்யத்தை பற்றி புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. அதனால் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. நம்ம தான் பண்ணணும். என்னை நம்பி தான் தந்திருக்காரு. சரிங்களா? ஆகவே கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச வேலைகளை நான் செய்வேன். ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக செஞ்சு இப்போ நான் அப்படியே வேர்த்து தண்ணியாக ஆயிட்டேன். கால்வாயில் தண்ணி வருது, போய் ஒரு முங்கு போட்டு வந்தால் தான் சரியாக இருக்கும் அன்பானவர்களே.